அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கம். சுவாமி சதுரகிரி சஞ்சீவி விளாவடி கருப்பசுவாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி sathuragiri sithargalஐ போற்றி, குமுக்கிழவனை போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா, மூன்று சோழிகள் விழக்கூடிய பலன்கள் தாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒருவருக்கு சோழி பிரசன்னம் பார்க்கும் பொழுது மூன்று எண் கொண்ட சோழி விழுந்தால் என்ன பலன் என்றால், அவருக்கு குலதெய்வ குற்றம் என்பது பதிலாகும். தெய்வ குற்றம், நேர்த்திக்கடன், அதாவது ஒரு கோவிலில் வந்து அவங்க ஒரு நேர்த்திக்கடன் வச்சுருப்பாங்க. ஒரு பால் காவடியோ ஒரு ஏதாச்சும் ஒரு கெடா வெட்டி பூஜை பண்ணுறதோ ஏதாவது ஒரு நேர்த்திக்கடன் வச்சுருப்பாங்க. அந்த நேர்த்திக்கடன் நிறைவேற்றாமல் இருப்பது தான் இங்கே மூன்று எண் கொண்ட சோழி விழும் ஆகும். இந்த நேர்த்திக்கடன் குற்றம் தெய்வ குற்றம் என்று சொல்லக்கூடியதும் கூட இந்த மூன்றாம் எண் கொண்ட சோழிகள் ஆகும். அதே போல் மூணு என்றால் முடக்கமும் ஆகும். ஏதாவது காரிய தடை மற்றும் காரியம் வந்து ஜெயிக்காமல் இருப்பது போன்ற எல்லா பிரச்சனைகளும் மூன்று என்ற கொண்ட சோழி விழும். அதே போலத்தான் தெய்வ குற்றம் மிகவும் அதிகமாக சொல்லப்படும்.